அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. பழைய 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய் வைத்திருப்பவர்களுக்கு மிக மிக கவனத்தில் கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரிசர்வ் வங்கி அடிக்கடி பழைய ரூபாய் நோட்டுகளை மாற்றம் செய்து புதிய ரூபாய் நோட்டுகளை அறிமுகம் செய்து வருகிறது. மற்றொரு பக்கம் பழைய நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகளுக்கான ஆன்லைன் சந்தைகளும் தற்போது அதிகரித்துவிட்டன. கடந்த வாரம் கூட 50 ரூபாய் நோட்டு குறித்த தகவல் ஒன்று வெளியானது. இந்த பழைய 50 ரூபாய்க்கு தேவையும் அதிகமாகியுள்ளது. இந்த நோட்டு இருந்தால் ஆன்லைனில் லட்சக்கணக்கில் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் பழைய 50 ரூபாய் நோட்டின் வரிசை எண் 286 ஆகவும் நோட்டின் முன்பக்கம் மகாத்மா காந்தியின் படமும் இருப்பது முக்கியமானதாகும். மேற்கண்ட பழைய நோட்டுகள் உங்களிடம் இருந்தால் அதனை நீங்கள் விற்க விரும்பினால் குயிக்கர் என்ற வெப்சைட்டை அணுகலாம். அதே போல பழைய 10 ரூபாய் நோட்டுகள் இருந்தாலும் அதை வைத்தே நீங்கள் சம்பாதிக்கலாம். இந்த 10 ரூபாய் பழைய நோட்டிலும் சீரியல் நம்பர்கள் இருக்கும். இந்த சீரியல் நம்பர் மிகவும் முக்கியமானது. அதுவும் 0 நம்பர் அதிகமாக இருக்கும் நோட்டுகளுக்கு டிமாண்டும் அதிகம். அதைவிட முக்கியமாக 9வது நம்பர் அதிகம் கொண்ட 10 ரூபாய் நோட்டுகளுக்கு கூடுதல் டிமாண்டும் இருக்கிறது. பழைய 10 ரூபாய் நோட்டின் சீரியல் நம்பரில் 0 நம்பர் அதிகமாக இருந்தால் அந்த ரூபாய் நோட்டு அதிக விலைக்கு வாங்கப்படும். அதாவது 10 ரூபாய் நோட்டுகள் தந்து லட்சக்கணக்கில் வருமானம் பார்க்கலாம் என்கிறார்கள். இதற்காகவே coinbazaar.com என்ற வெப்சைட் உள்ளதால் இந்த இணையதளத்திற்கு சென்று 10 ரூபாய் நோட்டுகளை நீங்கள் உடனே விற்றுவிடலாம். அதே போல பழைய 20 ரூபாய் நோட்டுகள் இருந்தாலும் விற்கலாம். அந்த 20 ரூபாய் நோட்டின் முன்பக்கத்திலும் மகாத்மா காந்தி போட்டோ இருக்க வேண்டும். அதைவிட முக்கியமாக 786 என்ற நம்பர் அச்சிட இருக்க வேண்டும். அத்துடன் இஸ்லாமிய மக்களிடையே 286 என்ற எண் மிகவும் புனிதமானதாக கருதப்படுவதால் இவற்றை லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து வாங்குவதற்கு மக்கள் தயாராக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே OLXஇல் உங்களிடமுள்ள அரிய வகை 20 ரூபாய் நோட்டினை விற்பனையும் செய்யலாம். அந்த வகையில்தான் 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய் என எந்த பழைய நோட்டு இருந்தாலும் அதனை ஆன்லைன் போர்ட்டல்களில் எளிதாக விற்கலாம். அதன்படி பழைய நோட்டுகளை விற்க முதலில் Quikr, Coin Bazaar, coin market portal அல்லது OLX என சம்பந்தப்பட்ட வெப்சைட்டுக்கு நீங்கள் செல்லவும். அந்த வெப்சைட்டுகளில் நீங்கள் விற்பனையாளராக பதிவு செய்ய வேண்டும். பிறகு உங்களது செல்போன் எண் மற்றும் உங்களுடைய ஐடியை பதிவு செய்ய வேண்டும். உங்களிடம் வைத்திருக்கும் பழைய ரூபாய் நோட்டுகளில் இரண்டு பக்கமும் தெளிவாக போட்டோ எடுத்து அதனை அப்லோட் செய்ய வேண்டும். இப்போது உங்களுடைய விளம்பரத்தை பார்க்கும் நபர்கள் உங்களை தொடர்பு கொள்வார்கள். அவர்களிடம் உங்களிடம் உள்ள பழைய நோட்டுகளை விற்று வருமானமும் பெறலாம்.